வளத்திமான நகரத்தில் வாசம் வந்திருக்கூடியான MP Udaya, MP Surya என்று சொல்லும்படியான அண்ணன் ஒரு பேரினாலே நமக்கு ஏதாவது பொன்னாடை அணிவித்து சொர்ண காணிக்கையாக கொடுத்த ரூபாய் 101 ரூபாய் சுபேதியும் எல்லாம் வல்ல கண்ணபிரான் அவர் பங்கிலே இருக்க வேண்டும் அப்படின்னு அம்மனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. அணிவித்து ரூபாய் சுபேது ஆஹா. என்று சுபேது.
கிருஷ்ணானுபவம். அதே போன்று
ஆஹா.
சுபேதியும் இதே கண்ணலத்தை சேர்ந்த நம்மை போன்ற நாடக பேராசிரியராக திகழக்கூடிய கண்ணலத்தை சேர்ந்த கல்வராயன் என்று சொல்லும்படியான நாடக ஆசிரியர் பெருநாள் இதோ இந்த அடியனுக்காக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 101 சுபேதியும் அதே போன்ற அன்னமங்கலத்தை சேர்ந்த சின்னக்கண்ணு ஐயா அவர் பெருநாள் கர்ணனுக்காக கொண்டாடப்பட்டது 20.
சுபேது சார்ந்த ஆஹா. திகழக்கூடிய சார்ந்த ஆஹா. பெருநாள் ரூபாய் சுபேது சார்ந்த ஆஹா.
வில்வாலை பூபையும் அன்னமங்கலத்தை சேர்ந்த வில்வாலை உபயத்தை செய்யக்கூடிய ராமலிங்கம் என்று சொல்லும்படியான தந்தை பெருநாள் அன்பளிப்பாக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 50 சுபேதியும் அன்னமங்கலத்தை சேர்ந்த குப்பன் அமுதாய் என்று சொல்லும்படியான ஐயா அவர் பெருநாள் அன்பளிப்பாக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 20 சுபேதியும் அதே போல வேற எதாவது பேர் விட்டுருக்குங்களா?
ஆமா. ஆஹா. ஐயா அவர்கள் ஆஹா. ஆஹா. ஆமா. சுபேது பேர் தெரியலன்னா என் பேர் சொல்றேங்க.
சுபேதியும் மச்சநாடு ஒரு இருக்கக்கூடியான சாதங்குப்பத்தை சேர்ந்த பகவான் பேரை வகித்த ஏழுமலை ஐயா அவர் பெருநாள் கர்ணனுக்காக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 50 சுபேதியும் அன்பளி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் வாலியின் வலிமையும் குபேர சம்பத்து மார்க்கேண்டேயன் ஆயுளும் பெருக வேண்டும் அப்படி என்று அம்மனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிறேன்.
இருக்கக்கூடிய ஆஹா. ஆஹா. பெருநாள் சுபேது ஆஹா. அப்படி என்று
கிருஷ்ணார்ப்பணம்.
பார்க்கணும். ஏங்க
ஏய்
ஓ
ஏழுமலை கன்னியம்மாள் இவருக்கு மருமக பிள்ளை சுபேதியும் மச்சினார் விதமா இருக்க முடியான இதே கண்ணத்தை சேர்ந்த காலஞ்சென்று குடியான என்னதுப்பா பொற்குணமா?
ஆ. ஆமாம். ஆஹா. ஆஹா.
குப்பன் ஐயா அவர்களுக்கு மருமகனா விளங்கும்படியான பொற்கோணத்தை சேர்ந்த உயர்திருவாளர் பேர் என்னப்பா சொன்ன ஏழுமலை கன்னியம்மாள் என்று சொல்லும்படியான தம்பதியர்கள் அவருடைய பெருநாள் கர்ணனுக்காக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 101 சுபேதியும் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கடந்த வணக்கம்.
ஆஹா. சார்ந்த ஆ. கன்னியம்மாள் ஆ. பெருநாள் ஏது
அது சீக்கிரமா சார்ந்து தம்பி துரியோதனன் இருந்தால் அண்ணா வந்த சொல்லு. வாடு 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 வாடு.
என்னுடைய தமிழாக இருக்கக்கூடிய
இருங்க, இதுக்கு மேல சஞ்சலப்படாதீங்க.
ஆமா எப்படா இருக்கிறது?
உங்கள் தமிழ்நாடுக்குடியான அங்கதேசாதிபதி
தமிழாக இருக்கக்கூடிய கருணாபிஷேகரன் வந்து விட்டாரா?
வந்து வெகு நேரமாகிவிட்டது. எதிர்பார்த்த ஒண்ணுமா இருக்க புறப்படுகிறார்.
ஓ அண்ணா
தம்பி துரியோதனா,
தங்கள் சபையினாலே தங்கள் பாதம்
நான் கட்டவே இல்லை.
நானும் பத்து செய்து
அது வெடிகால தான் வரான்.
மல்லி முல்லை மலரை கொண்டு சமய நானும்
நாலே நாலு வருஷம் தான் வந்துக்குது.
தம்பி
உங்களுடைய பாதத்தில் உங்கள் தம்பி டெல்லி அத்திமா நகர்த்து வேந்தல்
நாலே நாலு வருஷம்.
ஆமா
பாட்சா துரியோதனன் இருக்க வந்தனம் அண்ணா.
ஆ யாருக்கு தெரியும்?
அத்திமணி ஆளுகிட்ட உத்தம அத்திமணி ஆளுகிட்ட உத்தம
நான் கூப்பிடு போயிடுவேன்.
தம்பி துரியோதனா பாரதிய
அண்ணா
ஆமா,
பிரதமடியால் எல்லாரும் எழுந்துரு
மனிதவரியால்
ஏன்னா போய் கொள்ளும்
எழுந்துரு எழுந்துரு. ஒரே ஒரு வார்த்தை
கன்னியவாணி அண்ணா கேளுங்க கேளுங்க
ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே நிற்க வச்சு நம்ம உட்காந்துருக்கலாம்.
பேர் பேட்டி உலகாண்ட துரியா பூபா வறுமையினால் மனக்கவலை கொண்டு என்னை
அவனால கேளு, ஸ்டாண்ட் இருக்கானு.
அவர் தூரம் நினைக்கிறேன்.
வரவழைத்தான்.
அவரோட வெளில வருதா?
ஏய் இன்னொருத்தரான கேட்டா
இன்னும் 4 நிமிஷம் தான் ஓடிக்குது.
மறுபடி கட் பண்ணிட்டு மறுபடி போட்டோம். முடிக்க முடியும்.
தம்பி அட மர்மம் அதை இன்னதென்று எந்தனுக்கு, மர்மம் அதை இன்னதென்று
அண்ணா.
எத்தனை நிமிஷம் ஓடுச்சு அது?
எந்தனுக்கு மன்னவனே ஒரு வார்த்தை உரைத்தாயானால் கண்ண நான் இனி சும்மா இருக்க மாட்டேன்.
6 மணி நேரம்.
கருத்தாதை உரை செய்வாய். தம்பி இந்த தினத்திலே தமையன் கருணாபிஷேகம் வர வேண்டும் அப்படி என்று அழைப்பு கொடுத்தாயே, என்ன காரணம்?
அண்ணா ஆமாம் வர வேண்டும்.
யார என்னடா என்னடா என்ன ஆச்சு?
ஐயோ அண்ணா, என்ன செய்வேன் அண்ணா?
அதாவது
இந்த கடுமதிக்கு இந்த படை எனக்கு விதியாச்சே அண்ணா. அண்ணா அண்ணா முன்ன பெரிய சொன்ன மொழியை கேளாபடிக்கு மண்ணை
தம்பி அழுவாதடா டேய்.
எனக்கு இறங்கிட்டேன்.
தழுந்து விட நாளாச்சே அண்ணா.
கீ இறங்கி
எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா.
ஐயோ அண்ணா
அழாதடா, தைரியமா இருடா
அண்ணா,
தம்பி.
சிறு வயது முதற்கொண்டு பாட்டனார்கள் இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அசோதாமன், கிருபவர்மன் என்று சொல்லக்கூடிய குருபெரியவர்கள் நிறைந்த சபையிலே துரியோதனா, பாண்டவர்கள் உன் சிறிய தந்தை பிள்ளைகள், அவர்களை இவ்வாறு செய்யக்கூடாது என்று சொன்னாங்களே அண்ணா, அதெல்லாம் கேட்காத அவர்களை வாழ்தல் செய்யக்கூடாது என்று அப்ப கூட நான் என்ன செய்தேன் அண்ணா?
ஆமாம், சபையிலே சரி, ஆமா, கேட்டு அண்ணனை கேட்டு இருந்தால்
அவனுக்கு உயிரோடு இருந்தாதான் எனக்கு ஆபத்து, நாட்டில் இருந்தாதான் ஆபத்து.
நாட்டிலே இருந்தாதான் நமக்கு ஆபத்து. அதனால என்ன செய்தாய்?
அவர்களை 13 வருஷம் அவனுங்களை நான் வனத்திற்கு ஓட்டினேன் அண்ணா.
அப்படி வனத்துக்கு ஓட்டியும்
மீண்டும் மொக்கு மொக்கு வந்து நாட்டை கேட்கிறானுங்களே அண்ணா,
உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
தொந்தரவு இருக்குது அண்ணா.
தம்பி துரியோதனா, அத 13
அண்ணா
ஏய், அவன் என்ன வருவான்?
யாரு என்ன ஏன் வருவான்?
அவன் ஏது வருவான்? அவனுக்கு போய் ஒரு பெருசா
ஐயோ அண்ணா,
என்னடா 13 வருடம் காட்டிலே சென்று காய்கனி தான் சாப்பிட்டானுவோம். இந்த நாட்டிலே 5 வகை பதார்த்தத்தோடு அறுசுவை உணவெல்லாம் உண்டு.
காரம், தித்திப்பு, புளிர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்ல முடியாத உணவெல்லாம் உண்டு.
அறுசுவை உணவை சாப்பிட்டு
என் உடம்ப பாடுறா டேய், என் தேகத்தை பாடுறான், எப்படி இருக்கு பாடுறான்.
பாடுறே பாடுறா அண்ணா. அது மட்டும் கிடையாது
எப்பேற்பட்டவன் வந்தாலும் அந்த 5 பேர் பஞ்ச பணாதி பசங்கள இந்த கையில 3, இந்த கையில 2, அப்படியே புடிக்காந்திர மாட்டேன் நானு.
பறக்க விடுவான். ரெண்டு.
அண்ணா.
மறுபடியும் அழுகுறான் பாருடா.
ஐயோ அண்ணா, மஞ்சகனான அந்த
என்ன என்னடா அழுவாதடா தம்பி,
அண்ணா நந்த கோபால கிருஷ்ணன் நெஞ்சில் நினைத்தபடி செய்திடுவான் அண்ணா. அந்த திருட்டு பையன், அந்த திருட்டு பையன் பஞ்ச பசங்கள்
அழுவாதடா, எழுந்துடா எழுந்துடா எழுந்துரு.
இடையன் மலைத்ராவியம அஞ்சாமல் என்னை மடித்திடுவான். பிரதகாமியா
குட்டிச்சோறு பண்ணியா ஓடியா போல.
யாரு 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 யார் யார சொல்ற?
அண்ணா, அந்த பஞ்ச பசங்களுக்கு ஐவர் இருக்கிறானுங்களே,
அந்த 5 பேர் இருக்கிறாங்க அந்த பாண்டவர்கள்.
பஞ்ச பணாதி மக்க அவனுங்க அவன் துணையினால அங்க ஆடின்னு இருக்கிறானுங்க.
அந்த பாண்டவர்களுக்கு
அந்த யாதவனாகிய கண்ணன் ஆடு மாடுகளை வைத்தவன், மாட்டாங்கோல் பிடித்தவன்.
கண்ணு
அவன் என்ன பண்றான்னா,
அந்த யாதவனாகிய கண்ணன் விஷப்பல்லு மாறி அவனுக்கு கூட இருந்து வரான்.
சதி செய்யறானா?
அவன் என்ன பண்ற, சதி பண்ணின்னு இருக்கிறான் அவனுங்க கூட இருந்து.
அவன் தம்பி துரியோதனா, அதான் சதி செய்ய
அண்ணா
சதி
அவன் என்ன வருவான்?
ஏது வருவான்?
ஆடு எங்க மேய்ப்பது?
அதான் கேக்குறேன்.
மாடு எங்க மேய்ப்பது?
என்னது?
ஆட்டையும் மாட்டையும் ஒன்னா விட்டு மேய்க்கிற உக்கால ஓடி அந்த எடை பையன் அந்த வேலைங்க அவனை போய் ஒரு பெருசா
ஆமா, நல்லா கேளு மாணவரே புரிக்கல. ஆ ஆமா, ஆ ஆ
அவனை போய் ஒரு பெருசா பேசினா நம்ம எப்பேற்பட்ட ஆள்றா
பேசலாமா?
ஆமாடா,
ம் ம்
சத்திரியன். பின் வைச்ச பாதத்தை
இல்லை திரும்பி வைக்க மாட்டேங்க.
ஆமா ஆமா,
பின்னாடி வைக்க மாட்டோம்.
ஆ
திரும்பி வந்துருவான்னு.
அப்பேற்பட்ட நம்மிடத்திலே அவன் என்னடா பண்ணுவான்?
ஆமா, ம் அதான் கேட்குறேன்.
அப்படி இன்னைக்கு சென்று அவனை ஒரு கை இன்னைக்கு பார்க்கணும்.
அதான்
அண்ணா அண்ணா அண்ணா
இன்னைக்கு அவனை ஒரு கையை பார்க்காத நான் திரும்பி வரவோ மாட்டேன். இன்னைக்கு ரெண்டாவது கை உங்க அம்மா கிட்ட கொடு.
அந்த ரெண்டாவது கை அது என்ன பண்ண போறீங்க? ஆ ஆ
அண்ணா, அந்த யாதவனாகிய கண்ணனை நான் ஒரு கை பார்க்கிறேன்னு சொல்றியா அண்ணா?
ஆமா ஆமா.
இரவில் பிரியங்கொண்டு
யாரு யாரா? யாரு யாரு?
இருவர் உயிரை வாங்க என்ன கொள்வான் அந்த மாயவனும் அண்ணா.
எழுதுரு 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 எழுதுரு.
ஐயோ அண்ணா,
அழாதடா அழாத.
அரவ கொடி அறுத்து முரசு கொடி விளங்க செய்வான் அந்த அண்ணா.
எப்பொழுது இந்த அரவை கொடியை அறுக்கலாம்,
ஆ
அறுக்கலாம்,
எப்பொழுது பாண்டவர்கள் முரசு கொடியை ஏற்றலாம் அப்படின்னு என்ன மனுஷனை நினைச்சுக்கினே இருக்கிறான்னு ஒன்றியா?
ஏத்தலாம். ஆமாண்ணா அண்ணா.
தம்பி தைரியமா இரு.
அண்ணா, அந்த யாதவனாகிய கண்ணன் அருகாமையில் இருக்கக்கூடியவன் அந்த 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 அரிசி துண்ணா பையன் அண்ணா, அவன் பேரு சொல்லக்கூடாது
இருக்கும்படியானவன் யாரு? அவன் என்னடா சும்மா கால் தூச்சிக்கு ஈரா
என்னது?
அண்ணா.
அவனை போய் பெருசா பேசுகிறியா தம்பி துரியோதனா?
அண்ணா
அறுக்கிற அறுக்கிற இன்னைக்கு அறுக்கிற, இன்னைக்கு அறுத்துறான் அவனை, இன்னைக்கு அறுக்கிறான்.
ஐயா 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 ஏங்க இருங்க, அங்கே ஏற்கனவே அடுத்து போயிட்டாங்க தாங்க. ஏங்க உங்களை தான் தேடி வந்தேன் ஐயா.
என்னடா என்ன என்ன?
இந்த அருகிற நீங்களே உங்களை தான் தேடி வந்தேன்.
ஆமா இன்னைக்கு அறுக்கிறா பையா.
வாங்க ஐயா, என் பாவப்படுறத பார்த்து இந்த கண்ணாலத்தில் இந்த 1வது வந்து 5வது படிக்கிற போது இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் அதெல்லாம் டென்ட் எடுத்துட்டேன்.
என்ன? ஆமா ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு நீ கட்டின உன் வீடே ஒழுங்கா இல்லைன்னு சொல்றாரு உங்க அப்பா.
பள்ளிக்கூடம் டென்ட் எடுத்துட்டேன். அப்படின்னு என்ன பண்ணேன்? ஐயோ அது இது சரி வரல, சிமெண்ட் போடலங்க அதில்.
சரி.
உடனே ஒரு 2 ஏக்கர்
2 ஏக்கர்
அப்படி பூரா வாழை மரம் அப்படி குத்து எடுத்துட்டேன்.
குத்து வாழை தோப்பு
வாழைத்தோப்பு குத்து எடுத்துட்டேன். அறுக்கிறேன்னுங்களே அந்த வாழை மரத்துல ஜன்னலுக்கு தனியா, வாசக்காலுக்கு தனியா, அப்படி லேசா
ஆமா, வாழை மரத்துல கங்காலு ஓடுறா கங்காலு. எப்பேற்பட்ட வாழை மரத்துல போய்.
வாசக்கால் என்னன்னா அருகு என்ன?
அது வாழை மரத்துல சொல்றேன் நான்.
லூச என்னத்துக்கு பண்ண மாட்டேங்கிற அடி கூத்து பார்க்கும்போது
அதையும்
நாங்க அறுக்கிறேன்னுங்களாங்க, அதை கேட்குறேங்க.
ஆமா ஆமா. ஓடி போ தம்பி துரியோதனா, இந்த இடத்திலேயே
அண்ணா அண்ணா.
நாடகம்
நீ யாரு வந்துக்கு விஜனம் படாதே.
ஆமா
அதனால உன்னை நான் என்ன கேட்கிறேன்?
சரி சரி விட்றேன்.
அண்ணா. கேளுங்க அண்ணா.
மதி குலத்தில் வந்த மன்னா நீ மகிழ்ச்சி விடுவிட தந்தா போய் வருவேனோ, மகிழ்ச்சி விடுவிட தந்தா போய் வருவேனோ. தம்பி, உன்னை நான் என்ன கேட்கின்றேன்?
அண்ணா அண்ணா
உன் மனதார இன்னைக்கு எனக்கு விடதாமலம் கொடுத்து குருட்சேத்திர சண்டை யுத்தகத்துக்கு சென்று வாரும் அண்ணா, பாண்டவரை கொண்டு வாரும் அண்ணா அப்படி நீ மகிழ்ச்சியா விடைத்தாமல தந்தீரி.
கொடுத்து அண்ணா அண்ணா.
ஆனால் நான் போய் இனிமே வருவனா?
ஆமா ஏன்னா
அவனுல கொல்லாத வருவனா?
அப்படி சொல்லு
தவறாக புரிஞ்சுக்க போறீங்க.
இல்லை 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 இல்லை, ஏங்க இன்னைக்கு உங்க கதை காலி, நாளைக்கு ஒன்றும் கதை காலி.
பாண்டவரை கொல்லாத வரமாட்டேன். இன்னைக்கு எத்தனை பேர் எப்படி பறக்க போறானுங்களோ, எத்தனை தலை அங்க கீழே சாய போதும்.
எங்கெங்க போகிறானுங்களோ. வரும்போது பார்த்து தாங்க வந்தேன். ஆமாங்க.
என்ன பார்த்துட்டு வந்த அடுத்தது கேள்வி மஞ்சா பூச்சி வந்தான்னு சொல்றியா?
எத்தனை தலை என்ன
மூஞ்ச பாடுறாங்க கீழே போட்டுதாங்க. டேய், இப்படி பயப்படாத, விடை கூடு.
அண்ணா. ஆமா
ஏய் கை நீட்டுங்க. ஏது சும்மா வேணாங்க,
தம்பி மனதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும்.
அதான் கேட்குறேன்.
தம்பி துரியோதனா, நீ மனதுல என்ன நினைக்கிற?
அண்ணா
10 நாள் சேனாதிபட்ட பாட்டன் பீஷ்மாச்சாரிக்கு கொடுத்தோமே, 10 நாள் சண்டை செய்து நமக்கு வெற்றி வராத கொடுத்துட்டாரு நம்ம தாத்தா.
அவருக்கு கொடுத்தா அவர் ஒரு 10 நாள். ஆமா
அவரு தான் அப்படி போயிட்டாருன்னா.
ஆமா.